சமீபத்தில் யூஎஸ் கவர்மெண்ட் வந்துட்டு இவங்க இந்த இமிகிரண்ட் பாலிசிஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆக்கி இங்கே இருக்கிற இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் ஆகட்டும், இல்லை விசா ஓவர் ஸ்டே பண்ணுறவங்களாகட்டும், இவங்கெல்லாம் வந்துட்டு டீபோர்ட் பண்ணுறோம், ஸோ இந்த இமிகிரேஷன் பாலிசிஸை கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக ரெகுலேட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு சில இன்னும் ஒரு சில கிரிமினல்ஸ் மாதிரியான ஆட்கள் எல்லாம் நாடு கடத்தி இருந்தாங்க. அதெல்லாம் ரீசெண்டாக நியூஸ்ல பார்த்துருப்பீங்க. அதை தொடர்ந்து இப்போ பிரிட்டன் கவர்மெண்ட் யூகேலையும் இதே மாதிரி ஒரு சிமிலர் பாலிசி கொண்டு வர போறாங்களாம். ஸோ அவங்களுடைய பாலிசி என்ன அப்படின்னா டீபோர்ட் now appeal later, அதாவது டிஎன்ஏஎல் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கீம். இது என்ன ஸ்கீம் அப்படின்னா யூகேல இருக்கிற மற்ற நாட்டை சேர்ந்த கிரிமினல்ஸ், ஸோ இந்த ஃபாரின் கிரிமினல்ஸ் எல்லாம் வந்துட்டு இன்கேஸ் அவங்க கிரிமினல் அப்படின்னு அவங்க தீர்ப்பு வழங்கிட்டாங்க அப்படின்னா, அங்க கன்விக்ட் ஆயிட்டாங்க அப்படின்ற பட்சத்துல உடனே வந்து அவங்கள நாடு கடத்திடணும், உடனே அவங்கள டீபோர்ட் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்கீம் தான் இது. ஸோ இதோட டீடைல்ஸ் என்ன அப்படிங்கறத ஃபுல்லா பாருங்க, டீட்டெயிலாக சொல்றேன். ஃபாரின் நேஷனலை சேர்ந்த கிரிமினல்ஸ், அவங்க கிரிமினல்ஸ்னு யூகே கோர்ட்ஸ் வந்துட்டு ஒன்ஸ் தீர்ப்பு வழங்கிட்டாங்க அப்படின்னாலேவே அவங்கள வந்துட்டு நாடுக்கு அனுப்பிச்சிருங்க, அவங்களுடைய சொந்த நாட்டுக்கே அனுப்பிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. இது என்னன்னா அந்த தீர்ப்புக்கு வந்துட்டு அப்பீல் பண்ணுவாங்க இல்லையா, அப்படி அப்பீல் பண்ணிட்டு இன்னுமே கேஸ் நடக்குது, இன்னுமே வந்துட்டு அப்பீல்ல இருக்கு அப்படின்றத காரணமா காமிச்சு பல கிரிமினல்ஸ் வந்துட்டு யூகேலயே தங்கியிருக்காங்க. பல வருஷ கணக்குல ஒரு சில கேசஸ் எல்லாம் நடக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வருஷ கணக்குல கிரிமினல்ஸ் எல்லாம் எங்க நாட்டுல தங்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இதெல்லாம் வந்துட்டு நாங்க ஏத்தி ஊருக்கே கிளப்ப போறோம். ஸோ இனிமே இன்கேஸ் நீங்க அப்பீல் பண்ணணும்னா கூட நீங்க உங்க ஊருக்கு போயிட்டு உங்க ஹோம் கண்ட்ரில இருந்தே அப்பீல் ப்ராசஸை கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அப்பீல்ல ஹியரிங்ஸ் நடக்கணும் அப்படின்னா வந்துட்டு ஆன்லைன் வழியா அந்த வீடியோ கான்ஃபரன்சிங்ல பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ப்ராசஸ்ல ஹியரிங் பண்ணிக்கோங்க. அப்பீலுக்காக கூட எங்க ஊருக்கு திருப்பி வந்துடவே வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரிமினல்ஸ் எல்லாம் ஏற கட்டுற ஒரு முயற்சியா தான் இந்த யூகே கவர்மெண்ட் சைட்ல இருந்து பாக்குறாங்க. ஸோ எதுக்காக இந்த சேஞ்ச் அப்படின்னா யூகே கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா எங்களோட லீகல் சிஸ்டம் வந்துட்டு எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க, அதாவது மிஸ்யூஸ் பண்றாங்க எங்களுடைய சிஸ்டம்ல. இப்போ நியாயமா ஒரு கேஸ்னா அதை போயிட்டு ஃபைல் பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு தீர்ப்பு வரும், அதுக்கான அப்பீல்னா இதெல்லாம் எல்லா நாட்டிலையும் இருக்கிற ஜென்ரல் ப்ரொசீஜர் தான். ஆனா இந்த அப்பீல் மெக்கானிசம் எல்லாம் வந்துட்டு பல கிரிமினல்ஸ் பல நாட்டுல இருந்தும் வந்துட்டு இங்கே கிரைம்ஸை பண்ணிட்டு இங்கேயே அப்பீல் மெக்கானிசம் பண்ணிட்டு இங்கேயே தங்கி இந்த மாதிரி எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா ரெகுலேட் பண்றதுக்காக தான் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாலிசியில எந்தெந்த நாடெல்லாம் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா இவ்வளோ நாள் வரைக்கும் இந்த ஒரு எட்டு கண்ட்ரிஸ் தான் இந்த லிஸ்ட்ல வச்சிருந்தாங்க. அதாவது இந்த டீபோர்ட் பண்ணி அனுப்பிடுவோம் அப்படின்ற கண்ட்ரிஸ் வந்துட்டு ஒரு எட்டு கண்ட்ரிஸ் தான் இருந்தாங்க. அது யார் யாருன்னா Finland, Nigeria, Estonia, Albania, Belize, Mauritius, Tanzania, Kosovo. இந்த எயிட் கண்ட்ரிஸ் மட்டும்தான் இந்த லிஸ்ட்ல இருந்துச்சு. இப்போ வந்து இந்த லிஸ்ட்டை இன்னொரு டுவெண்ட்டி டூ கண்ட்ரிஸா எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல வந்துட்டு இந்தியா வராங்களா அப்படின்னா ஆமா வராங்க. இந்தியா, பாகிஸ்தான் போன்ற பல நாடுகளுமே வந்துடுறாங்க. இந்த நியூலி ஆடட் கண்ட்ரீஸ்ல யார் யார் வரா அப்படின்னா Angola, Australia, Botswana, Brunei, Bulgaria, Canada, Guyana, India, Indonesia, Kenya, Latvia, Lebanon, Malaysia, Uganda, Zambia. So மொத்தமாக சேர்த்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ கண்ட்ரிஸ் வந்துட்டு இந்த லிஸ்ட்ல சேர்த்துருக்காங்க.
ஸோ இப்போ இந்த நாடை சேர்ந்தவங்க மட்டும்தான் கிரிமினல்ஸ் இருப்பாங்களா என்ன? எல்லா நாட்டுல இருந்தும் கிரிமினல்ஸ் இருப்பாங்கல்ல யூகேல. ஸோ யூகே கவர்மெண்ட் வந்து எல்லா கவர்மெண்ட் கூடயும் நெகோசியேஷன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த கண்ட்ரி லிஸ்ட்டை வந்துட்டு எக்ஸ்பேண்ட் பண்ண தான் போறோம். ஸோ எல்லா நாட்டு கிரிமினல்ஸுமே வந்துட்டு அவங்க நாட்டுக்கு டிபோர்ட் பண்றதா தான் எங்களுடைய முடிவு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ இந்த லிஸ்ட்டை மட்டும் தான் மாத்திருக்காங்களா அப்படின்னா இல்லை. ஸோ வேற என்னென்ன ப்ரொசீஜர்லாம் மாத்திருக்காங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பெரிய சென்டென்ஸ் வாங்கியிருக்கிற கிரிமினல்ஸ் எல்லாம் வந்துட்டு டீபோர்ட் பண்றதுக்கான ப்ரொசீஜர் என்னவா இருக்கும் அப்படின்னா, இப்போ அவங்களோட சென்டென்ஸ்ல ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃப் சென்டென்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, இப்போ அவங்கள பத்து வருஷம் ஜெயிலில் போட்டிருக்காங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாலே அவங்கள வந்துட்டு டிபோர்ட் பண்ணிடுவாங்க. அதாவது உங்க ஹோம்லேண்ட்ல போயிட்டு பிரிசன்ல வச்சுப்பாங்க. அந்த ரெண்டு கண்ட்ரிஸ்க்குள்ள அது ஒரு டீல் மாதிரி, அக்ரிமெண்ட் மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து இதை தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் சென்டென்ஸ் முடிஞ்ச உடனேவே அப்படிங்கிறாங்க. பத்து வருஷம் சென்டென்ஸ் அப்படின்னா இப்போ ஒரு மூணு வருஷத்துலயே இங்க இருந்து நீங்க காலி பண்ணிட்டு உங்க ஹோம்லேண்டுக்கே போயிடலாம், அங்க போயிட்டு நீங்க வந்து மிச்ச சென்டென்ஸை அனுபவிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த சீரியஸ் அஃபென்சஸ்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மர்டர் இல்லை இந்த டெரரிஸ்ட் இந்த மாதிரியான கேசஸ்லாம் இருந்தா அவங்களாம் ஃபுல் சென்டென்ஸ் அனுபவிச்சுட்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. இந்த சில்லி பெட்டி அஃபென்சஸ்க்காக ஒரு பெரிய சென்டென்ஸ் வந்துட்டு வந்திருந்தா மிச்ச கேசஸ் எல்லாம் வந்துட்டு நீங்க ஹோம்லேண்டுக்கே டிபோர்ட் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கிரிமினல்ஸ் எல்லாம் ஃபாஸ்ட் ட்ராக் டிபோர்டேஷன் பண்ணுங்க, அதாவது இம்மீடியட்டா அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஆப்வியஸ்லி ஒரே நாள்ல எல்லா தீர்ப்பும் வந்துடாது இல்லையா? ஸோ அதுக்காக வெயிட் பண்ணி ஒரு குரூப்பா அது மாதிரி ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். அவங்க இன்னும் ஒரு லாஜிஸ்டிக் ப்ரொசீஜர் வச்சிருப்பாங்க. ஆனா முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட் ட்ராக் டிபோர்டேஷன் பண்ணணும் அப்படின்றது தான் அவங்களுடைய பிளான் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அவங்க கொடுக்குற டேட்டா என்ன அப்படின்னா, யூகேயோட பிரிசன் பாப்புலேஷன்ல மொத்தம் பன்னெண்டு பர்சன்ட் வந்துட்டு ஃபாரின் நேஷனல்ஸ் தான் இருக்காங்க. இப்போ அந்த பன்னெண்டு பர்சன்ட் பேரையும் வந்துட்டு இப்போ அவங்க எதர் ஜெயிலையோ இல்லை அந்த நாட்டில் அவங்க இன்னும் அப்பீல்லையே இருக்காங்க அப்படின்னாலும் எப்படி இருந்தாலும் அவங்களுடைய காஸ்ட் எல்லாம் கவர்மெண்ட் தானே பேர் பண்ணி ஆகணும். சோசியல் சர்வீசஸ் ஆகட்டும், இல்லை ஜெயிலையே வச்சு அவங்களுக்கு உணவு கொடுக்கறதுல இருந்து எல்லாமே வந்து அந்த கவர்மெண்டோட செலவு. அதனால எங்க டாக்ஸ் பேயர்ஸோடைய மணியை நாங்க கிரிமினல்ஸ் மேல வந்துட்டு செலவு பண்ண விரும்பல, எங்களுக்கு வேற விஷயங்கள்லாம் இம்பார்ட்டண்டா இருக்கு, ஸோ அதுக்கு தான் செலவு பண்ண விரும்புறோம். ஒரு பிரிசனருக்கு ஒரு ஆவரேஜா ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி நாலாயிரம் யூரோ செலவாகுது. ஸோ இந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் வேற பர்பசஸ்க்கு யூட்டிலைஸ் பண்ண போறோம். ஸோ யூகேல இந்தியன் பிரிசனர்ஸ் இருக்காங்களா அப்படின்னா ஆமா இருக்காங்க. ஒரு முன்னூத்தி இருபது கிரிமினல்ஸ் கிட்டே இருக்காங்க. இதுல முன்னூத்தி பத்து பேர் மென், இன்னும் பத்து பேர் விமன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியன் நேஷனல்ஸ்க்கு ஒரு ஃபாஸ்டர் டிபோர்டேஷன் ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுல இருக்காங்க. இந்த இந்தியன் நேஷனல்ஸ் உள்பட எல்லாருக்குமே வந்து இந்த ஃபாஸ்டர் டிபோர்டேஷன் ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் எக்ஸ்ட்ராவா வந்து யூகே கவர்மெண்ட் ஒரு ஃபைவ் மில்லியன் யூரோஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க இந்த ப்ராசஸ்க்காக. ஸோ ஃபாஸ்ட்டாக டிபோர்டேஷன் பண்ணணும், இந்த ஸ்பெஷலிஸ்ட் ஸ்டாஃப் எல்லாம் அப்பாயிண்ட் பண்ண தேவை இருக்கும். ஸோ இங்கிலாந்து அண்ட் வேல்ஸ்ல ஒரு எயிட்டி பிரிசன்ஸ்ல வந்துட்டு ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் எல்லாம் அப்பாயிண்ட் பண்ணி ஒரு அஞ்சு மில்லியன் யூரோ இன்வெஸ்ட் பண்ணி இந்த டிபோர்டேஷன் ப்ராசஸை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. அதாவது யூகே கவர்மெண்டோடைய மெசேஜ் is clear. நீங்க எங்க நாட்டுடைய லாவை பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாலோ, அதாவது நீங்க ஒரு கிரிமினலா இருக்கீங்க அப்படின்னாலோ, இல்ல எங்க லீகல் சிஸ்டமை மிஸ்யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலோ உங்களுக்கான வழி இதுதான், நீங்க உங்க நாட்டுக்கு கிளம்பி போக வேண்டியதுதான், கிளம்பி அனுப்பிச்சிருவோம் அப்படின்றதான் கிளியரா சொல்லியிருக்காங்க.